ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெடுங்களம் கிளை ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று குருநாதர் அவர்கள் பிறந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திர நன்னாளை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் யானைகளை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான நெய் பொங்கல் மற்றும் வடை ஆகியவை குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஏழு. நன்றி, வணக்கம்.
மகா சக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா. மகா சக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா. அரசனே உந்தன் பெருமை அறியவே இடைக்காடனும் வரமென புகழ் மாலை பாடுவேன். அரசனே உந்தன் பெருமை அறியவே இடைக்காடனும் வரமென புகழ் மாலை பாடுவேன். வாழ்க வாழ்க என்று கூறியே, வாழ்க வாழ்க என்று கூறியே, மகா சக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா.